அதிகமான வசனங்களிலே நிறைய நபிமார்களை பற்றி அல்லாஹ் பேசினார். உதாரணமாக சூரா மரியமிலே ஒரு நபியுடைய பெயரை சொல்லி வத்குர் ஃபில் கிதாபி இப்ராஹிம், இப்ராஹீமை நீங்கள் நினைத்து பாருங்கள், இன்னஹு கான சித்தீகன் நபியா, நிச்சயமாக அவர் உண்மையான நபியாக, உண்மை உரைத்த நபியாக இருந்தார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு இன்னஹு கான சாதிக்கல் வாதி, நிச்சயமாக இஸ்மாயில் வாக்குறுதியை உண்மைப்படுத்தக்கூடியவராக இருந்தார். அடுத்து மூசா நபி, வதுகுர் ஃபில் கிதாபி மூசா, மூசாவை நீங்கள் நினைத்து பாருங்கள், இன்னஹு கான முஹ்லஸன் வகான ரசூலன் நபியா, நிச்சயமாக மூசா மன தூய்மை உள்ள ஒரு நபியாக அவர் இருந்தார்கள், நிச்சயமாக அவர் உள தூய்மை உள்ள நபியாக அவர்கள் இருந்தார்கள் என்று ஒவ்வொரு நபியுடைய பெயரை சொல்லி சொல்லி அவர்களை அல்லாஹ் பாராட்டி பாராட்டி பேசுகிறான். சூரா மரியமிலிருந்து நமக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன தெரியுமா? ஒரு நபர் ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறார். உதாரணத்துக்கு நம்ம பிள்ளைகள், நம்முடைய மனைவி, நம்முடைய நண்பர்கள், நமக்கு தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், பார்த்தவர்கள், பழகியவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறார்கள், முயற்சி செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை நாம் திட்டுவதை விட்டுவிட்டு, குறை பேசுவதை விட்டுவிட்டு, இப்படி செய்திருக்கலாமே, அப்படி செய்திருக்கலாமே, அதில் அப்படி நீங்கள் கட்டியிருக்கலாமே. ஒருவன் வீட்டை பார்க்கிறான், தெருவிலே கடந்து நடந்து சென்று கொண்டிருக்கிறான். ஒருவன் குப்பை பொறுக்கக்கூடியவன் தெருவுல நடந்து போயிட்டு இருக்கான். ஒரு அழகான பிரம்மாண்டமான வீடை பார்க்கிறான். பார்த்துட்டு அவன் சொன்னானா, இந்த வீட்டுல இந்த வாசலை இந்த பக்கம் வச்சிருக்கலாமே, ஜன்னலை இப்படி வைக்காம இந்த பக்கம் வச்சிருக்கலாமே என்று பேசுவதை மார்க்கம் தடுக்கிறது. ஒருவர் ஒரு விஷயத்தை செய்கிறார்களா, ஒன்று அவருக்காக துவா செய்யுங்கள், அல்லது அவரை பாராட்டுங்கள், அல்லது அவருடைய குறையை சுட்டிக்காட்டி இதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள், மற்றபடி அனைத்தும் சிறப்பாக இருக்கிறது என்று நீங்கள் அவரை பாராட்டுங்கள். அதைதான் அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே ஒவ்வொரு நபியுடைய பெயரை சொல்லி சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அவங்களுடைய ஹதீஸை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், சஹாபாக்கள் ஒவ்வொரு சஹாபியுடைய பெயரை சொல்லி, இந்த சஹாபி இருக்கிறார்களே இவர்கள் சுவனவாதி, இந்த சஹாபி இருக்கிறார்களே இவர்களுடைய குர்ஆனுடைய சத்தத்தை சொர்க்கத்தில் கேட்டேன் என்று பெருமானார் ஒவ்வொரு சஹாபியுடைய அமலை பார்த்துட்டு, ஒவ்வொரு சஹாபியுடைய அமலை பார்த்துட்டு குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்பா நீ இப்படி குர்ஆன் ஓதி இருக்கலாமே, நீ இந்த மாதிரி தொழுது இருக்கலாமே, நீ வந்து இந்த அமலை செஞ்சிருக்கலாமே என்று குறை சொல்ல மாட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாறாக அந்த சஹாபி ஒரு அமலை செய்தால் இவர் செய்த அமலை நான் சுவர்க்கத்தில் பார்த்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹாரிஸ் இப்னு நுஅமான், ஹாரிஸ் இப்னு நுஅமான் வெளியில டீ குடிக்கக்கூடியவங்க, தண்ணி குடிக்கிறவங்க தண்ணி குடிச்சுக்கிட்டே அமைதியா பயான கேளுங்க. ஏன்னா நம்ம இவ்வளவு நேரம் 20 ரக்காத்து தொழுதோம்ல, இந்த தொழுத இபாதத்தை விட இல்முடைய மஜ்லிஸ் இருக்குல்ல, இல்முடைய மார்க்க சட்டத்தை பேசக்கூடிய சபை இருக்கிறதே, அது மிக உயர்ந்த நன்மை. ஹதீஸ்ல வருது, மார்க்கம் சம்பந்தமாக ஒரே ஒரு சட்டத்தை, ஒரே ஒரு கல்வியை ஒரு நிமிடம் ஒருவன் படிக்கிறான் என்று சொன்னால் பல நூறு வருடங்கள், எப்படி பல நூறு வருடங்கள் இபாதத்து செய்ததை விட நன்மையை அவருடைய பதிவேட்டில் அல்லாஹ் எழுதி விடுகிறான். அப்ப இல்முடைய மஜ்லிஸ்ல ஒரு நல்ல விஷயத்தை நாம் காதால் கேட்கிறோம் என்று சொன்னால், அதை உள்வாங்குகிறோம் என்று சொன்னால், பல நூறு வருடங்கள் இபாதத்து செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு எழுதுகின்றான். எனவே உள்ள இருக்கிறவங்க, வெளியே இருக்கிறவங்க எல்லாரும் அமைதியாக அவரவருடைய வேலையை செய்யுங்க. ஆனால் கவனம் முழுக்க இந்த பயான்ல, இந்த பேச்சுல இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. ஏன்னு சொன்னா நாளை மறுமையில நரகவாதிகள் சொல்லுவார்களாம், வகாலு லவ் குன்னா நஸ்மாஉ அவ் நஅகிலு மா குன்னா ஃபீ அஸ்ஹாபிஸ் ஸஈர். தினமும் தபாரக்கல்லதி சூரா ஓதுறோம். அந்த சூறாவுல நரகவாதிகள் சொல்வார்களாம், யா அல்லாஹ் ரப்பே, லவ் குன்னா நஸ்மாஉ அவ் நஅகிலு, நாங்கள் காது கொடுத்து கேட்டிருந்தால், அதை உள்வாங்கி இருந்தால், அதை விளங்கி இருந்தால், அதன்படி அமல் செய்திருந்தால், மா குன்னா ஃபீ அஸ்ஹாபி ஸஈர், இந்த ஸஈர் என்ற நரகத்திலே நாங்கள் வந்திருக்க மாட்டோமே என்று நரகவாதிகள் அழுவார்களாம். அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்க்காமல் இந்த இல்முடைய மஜ்லிஸிலே மார்க்க செய்திகளை கேட்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் வழங்கி இருக்கிறான். நாம் இதை பயன்படுத்தணும். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு இடை செய்தி தான், டாபிக் இது கிடையாது. இப்ப மலாய்க்காரங்க அவங்களுடைய பயான் மஜ்லிஸ், அவங்களுடைய சபையெல்லாம் போய் பார்த்தா டெய்லி பயான் நடக்குது. பள்ளிவாசல் முழுக்க மலாய்க்காரங்க நிரம்பி இருக்கா. ரொம்ப ஆர்வமா கேட்கிறாங்க. இல்முடைய மஜ்லிஸ்ல உட்கார்ந்து பயான, ஹதீஸ, குர்ஆன ரொம்ப ஆர்வமா கேட்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம வந்து நல்ல விஷயங்களை படிப்பினையா எடுத்துக்கணும். நம்ம ஒருத்தவங்க ஒரு பள்ளியில ஒரு விஷயம் நடக்குது, வேறொரு பள்ளியில ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அங்க மலாய்க்காரங்க ரொம்ப ஆர்வமா அந்த இல்முடைய மஜ்லிஸை கலந்துக்கிறாங்க, நல்ல செய்தியை கேட்கிறாங்க, கூட்ட கூட்டமா போறாங்க, குடும்பத்தோட வராங்க, சடைவு இல்லாம எரிச்சல் படாம அமைதியா சந்தோஷமா உட்கார்ந்து கேட்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது, மற்ற பள்ளிகள்ல பார்க்கும்போது நம்முடைய பள்ளியிலையும் அதை நம்ம கொண்டு வரணும், நாமளும் குடும்பத்தோடு வரணும், நாமளும் பயான்ல கலந்துக்கணும், நாமளும் நல்ல விஷயங்களை கேட்கணும், நம்மளோட பிள்ளைங்களை நம்ம அழைச்சிட்டு வரணும். அந்த மலாய்க்காரங்க மற்ற பள்ளியில அவங்க செய்யற மாதிரி நாமளும் நம்ம பள்ளியில செய்ய நம்ம ஆசைப்படணும். ஆக இன்ஷா அல்லாஹ் அதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சொல்ல வந்த செய்தி, பெருமானார் ஒவ்வொரு சஹாபியுடைய அமலை பார்த்து அவர்களை பாராட்டுவார்கள். உதாரணத்திற்கு ஹாரிசத் இப்னு நுஅமான்கிற சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஐத்துனி நிம்து ஃபரஐத்துனி ஃபில் ஜன்னா, ஒரு நாள் பொழுது நான் தூங்கினேன், எனது தூக்கத்திலே சுவனத்திலே ஹாரிஸத் இப்னு நுஅமானுடைய குர்ஆன் ஓதக்கூடிய சத்தத்தை நான் கேட்டேன் என்றார்கள் பெருமானார். இப்போ சஹாபாக்கள் கேட்கிறாங்க, இந்த அந்தஸ்து அவருக்கு எப்படி கிடைத்தது யா ரசூலல்லாஹ், இந்த அந்தஸ்தை அவர் எப்படி அடைந்தார்? சஹாபாக்கள் கேட்கிறார்கள். பெருமானார் சொன்னார்கள், கான அபர்ரன்னாசி உம்மி, தனது தாயிடத்திலே அவர் ரொம்பவும் மரியாதையாக, தாயுடைய விஷயத்திலே ரொம்ப கண்ணியமாக அவர் நடந்து கொண்டார். எனவே சுவனத்தில் குர்ஆன் ஓதக்கூடியவர்களுடைய கூட்டத்தில் அவரை அல்லாஹ் சேர்த்தான் என்றார்கள் பெருமானார். அவர் செய்த அமலை சுட்டிக்காட்டி பெருமானார் பாராட்டுகிறார்கள். ஷுஐபு ரூமி, ரோம் நாட்டை சார்ந்த ஒரு சஹாபி ஷுஐபு ரூமி, பெருமானாரை தேடி மக்கமா நகருக்கு வந்து ஈமான் கொண்டு அதன் பிறகு மக்களால் காபிர்களால் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். மக்காவிலிருந்து வெளியே வருகிறார்கள். மக்காவில் இருக்கக்கூடிய காபிர்கள் எல்லாம் அவர்களை சுத்து போடுகிறார்கள். ஷுஐபே, வெளிநாட்டிலிருந்து எங்க நாட்டுக்கு நீ வந்தாய், நிறைய செல்வங்களை ஷுஐப் ரலியல்லாஹு அன்ஹு நகைகளை டிசைன் பண்ணக்கூடிய வேலை செய்தவர்கள் ஷுஐபு ரூமி. சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு நகைகள் இருக்குல்ல, நகைகள், அந்த நகைகளை அவர்கள் நெருப்பிலே இட்டு அதை காய்ச்சி அதை டிசைன் செய்யக்கூடிய வடிவமைக்கக்கூடிய தொழில் செய்தவர்கள் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப இதெல்லாம் எதுக்கு விவரமா சொல்றோம்னு சொன்னா, கடைசி பத்துல வந்து டெய்லி கேள்வி பதில் வைக்க சொல்லியிருக்காங்க டத்தோ. இன்ஷா அல்லாஹ் அந்த கேள்வி பதில்ல இந்த கேள்விகள்லாம் வரும். இத்தனை நாள் பேசின பயானுடைய கேள்விகள் வரும். நல்ல முறையில சரியான பதில் சொல்லக்கூடியவர்களுக்கு சரியான சன்மானம் பரிசுகள் கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அப்ப சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு காஃபிர்கள் சுத்து போட்டாங்க. அப்ப சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், யா மஅஷர குரைஷின் தஅலமூன அன்னி மின் அர்மாக்கும், குறைஷிகளே உங்களுக்கு தெரியும், உங்களை விட அம்பு விடுவதிலே நான் சிறந்தவனாக இருக்கிறேன். நான் மதினா செல்வதற்கு வழி விடுங்கள், நான் மதினா செல்வதற்கு எனக்கு வழியை விட்டுக் கொடுங்கள், இல்லாவிட்டால் நான் வைத்திருக்கக்கூடிய இந்த அம்புகள் அனைத்திற்கும் நீங்கள் அனைவர்களும் இரையாகி விடுவீர்கள் என்றார்கள் சுஹைபு ரூமி ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப எல்லா குறைஷிகளும் வழிவிட்டாங்க. அவங்க சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் சம்பாதித்த செல்வம், சொத்து, தங்கம், நகை என்னுடைய வீட்டுடைய வாசல் பகுதியில இந்த இடத்துல புதைத்து வைத்திருக்கிறேன், இன்னென்ன இடங்களிலே என்னுடைய சொத்து இருக்கிறது, எடுத்துக் கொள்ளுங்கள், என்னை விட்டு விடுங்கள் என்று மதீனாவுக்கு செல்கிறார்கள் மாணவியை தேடி.
மதீனாவுக்கு செல்கிறார்கள் மாணவியை தேடி. அனைத்து செல்வங்களையும் அனைத்து சொத்துக்களையும் அனைத்து சுகங்களையும் மக்காவிலேயே விட்டுவிட்டு மாணவி அழைத்த ஒரு காரணத்திற்காக மதீனாவுக்கு நோக்கி செல்கிறார்கள். பெருமானார் மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சுஹைபை பார்த்து சொன்னார்கள், ரபிஹர் ரபீஹு ரபிஹர் ரபீஹு யா அபா யஹ்யா, அபூ யஹ்யாவே, சுஹைபே, உன்னுடைய வியாபாரம் லாபமாகிவிட்டது. நீ அவர்களிடத்திலே பேசினாயே, அந்த பேச்சுவார்த்தைக்கு அல்லாஹ் மிகப்பெரிய லாபத்தை உனக்கு கொடுத்தான் என்று பெருமானார் சொல்கிறார்கள். சஹாபாக்கள் பார்க்கிறார்கள் ஆச்சரியமாக. இப்ப அந்த சஹாபி செய்த செயல் பெருமானாருக்கு காட்டப்படுகிறது. அந்த சஹாபி வந்த பிறகு எல்லா சஹாபாக்களுக்கு முன்னிலையில அந்த சஹாபியை பெருமானார் பாராட்டுகிறார்கள். நீங்கள் ரொம்ப சரியாக செய்தீர்கள், சிறப்பாக செய்தீர்கள் என்று அந்த சஹாபியை பெருமானார் பாராட்டுகிறார்கள். அப்துல்லாஹி இப்னு சலாம், நம்மள அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சஹாபி ஒழு செஞ்சுட்டு மதீனா மஸ்ஜித் நபவிக்கு உள்ள வராங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவ்வலு மன் யதுகுலு ஹாதல் பாப ரஜுலுன் மின் அஹ்லில் ஜன்னah, சுவனவாதிகளில் ஒரு மனிதர் இந்த வாசல் வழியாக வருவார் பாருங்கள். சுவனவாதிகளில் ஒருவர் இந்த வாசல் வழியாக வருகிறார் பாருங்கள் என்றார்கள். எல்லா சஹாபாக்களும் பார்க்கிறாங்க. வருவது அப்துல்லாஹி இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு. பார்க்கிறார்கள். மீண்டும் மறுநாள் அதே வார்த்தை, இந்த வாசல் வழியாக சுவனவாதி ஒருவர் வருகிறார். அவர் வரும் பொழுதெல்லாம் போகும் பொழுதெல்லாம் பெருமானார் சொல்கிறார்கள், ஒரு சுவனவாதி வருகிறார், ஒரு சுவனவாதி போகிறார், ஒரு சுவனவாதி வருகிறார், ஒரு சுவனவாதி போகிறார் என்று வரும் பொழுதெல்லாம் பெருமானார் சொல்கிறார்கள். சஹாபாக்களுக்கு ஒரு பொறாமை, நானும் சுவனவாதியா இருக்கணுமே. நல்ல விஷயத்துல பொறாமப்படுறது தப்பு கிடையாது. நல்ல விஷயத்துல பொறாமப்படுறது, அவன் நிறைய சம்பாதிக்கிறானே, அவன் நம்மளை விட மேல போய்கிட்டே இருக்கிறானே, நம்மளோட தான் சம்பாதிக்க வந்தான், நம்மளோட தான் சேர்ந்து வந்தான், நாம பண்ற அதே பிசினஸ் தான் அவனும் பண்றான், ஆனா அவன் மட்டும் டாப்புக்கு போயிட்டே இருக்கானே என்று பொறாமைப்படுவது நினைப்பதுதான் ஹராம் என்று நினைப்பதுதான் ஹராம். ஆனால் ஒருவன் தொழுகிறான், திக்ர் செய்கிறான், குர்ஆன் ஓதுகிறான், தஹஜ்ஜத் தொழுகிறான், நல்ல விஷயங்களை பேசுகிறான், பரிமாறுகிறான், இவனை போல் நான் இல்லையே என்று அவனை போல் நான் ஆக வேண்டும், அவனை போல் நான் அமல் செய்ய வேண்டும், அவனை போல் நான் சிதுகா செய்ய வேண்டும், அவனை போல் பள்ளிவாசல் கட்டுவதற்கு நானும் உதவி செய்ய வேண்டும், அவனை போல் நானும் பள்ளிவாசலுக்கு கொடுக்க வேண்டும், அவனை போல் நானும் பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும் என்று ஒருவன் பேராசைப்படுகிறான், ஒருவன் ஆசைப்படுகிறான் என்று சொன்னால் அது தடை கிடையாது. நல்ல விஷயத்துல பொறாமப்படணும். இப்ப இந்த சஹாபாக்கள் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அந்த வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு அந்த சஹாபி ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்க. 3 நாள் அந்த வீட்டுல இருந்தாங்க. அவங்களுடைய அனுமதியோட 3 நாள் இருந்து பாக்குறாங்க. மூணாவது நாள் கேட்கிறாங்க. மூணாவது நாள் கேட்கிறார்கள், அப்துல்லாவே, நான் 3 நாளா பாக்குறேன், நீ எந்த அமலும் செய்யல, தொழுகைக்கு போற வர மத்தபடி அமல் செய்யல, ஆனா ஏன் உன்னை ரசூலுல்லாஹ் சொர்க்கவாதி என்றார்கள், ஏன் உன்னை சொர்க்கவாதி என்றார்கள் என்று கேட்கிறாங்க. அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் எந்த அமலும் செய்யல, ஆனால் ஒரு விஷயம், என்னுடைய உள்ளத்திலே யாரின் மீதும் பொறாமை கிடையாது, யாருடைய சொத்துக்களின் மீதும் செயல்பாடுகளின் மீதும் பேராசை கிடையாது, பெருமை கிடையாது, பிறரை பற்றி குறை பேச மாட்டேன், பிறருடைய தவறுகளை துருவி துருவி ஆராய மாட்டேன், பிறரை பற்றி பிறருடைய குறைகளை மக்களிடத்திலே சென்று நான் பரப்ப மாட்டேன், மற்றவங்களை நான் பார்க்கவே மாட்டேன், என்ன பார்த்துட்டு என் வேலை சரியா இருக்கா, நான் கரெக்டா இருக்கனா, நான் சரியா இருக்கனா, நான் கரெக்டா தொழுகிறனா, நான் உண்மையிலேயே அல்லாஹ்வுக்கு உண்மையா இருக்கிறேனா, என் வீட்டுக்கு நான் உண்மையா இருக்கிறேனா, என்ன நான் பார்த்துட்டு நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன் என்று தன்னுடைய நிலையை சொல்றாங்க. அப்பொழுதுதான் புரிந்து கொள்கிறார்கள், இந்த அமல்தான், இந்த செயல்தான் அவர் சுவனவாதி என்பதற்கு பெருமானார் சுவனவாதி என்றார்களே, பெருமானார் அவரை சுவனவாதி என்றார்களே, இந்த செயல்தான் அதற்கு காரணம் என்று அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸிலே அறிவிக்கிறார்கள். இப்ப பெருமானார் ஒவ்வொரு சஹாபியும் பாராட்டுவாங்க. இப்ப இதுல நம்ம சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, நம்ம குழந்தைகளை நம்ம பாராட்டுறோம். நாளைக்குள்ள இருக்கான் ஒரு குழந்தை நல்லா படிக்கிறான்னு சொன்னா நம்ம பாராட்டணும். பாராட்டும் போது நல்லா செய்யற, இன்னும் நல்லா படி, இன்னும் நல்லா மார்க் வாங்கு, இன்னும் நல்லா செய், அவனை என்கரேஜ் பண்ணும் போது அடுத்த பிள்ளை பார்த்து ஆசைப்படும், நாமளும் அந்த பாராட்டை வாங்கினேன். அதை விட்டு நம்ம குழந்தைகளை திட்டுவது, அவங்கள குறை சொல்வது, இப்படி பண்ணிட்டியே, இப்படி செஞ்சிட்டியே, இப்படி செஞ்சிருக்கலாம் என்று குறை சொன்னோம் என்று சொன்னால் கீழே தாழ்ந்துதான் போவார்கள். இன்னைக்கு சைக்காலஜியா தான் சொல்லுது, ஒரு குழந்தைய நீங்க வளர்க்குறியா, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நீங்க பாடம் நடத்துறீங்களா, யாரையும் மட்டம் தட்டாதீங்க, குறையை சுட்டி காட்டி 4 பேருக்கு முன்னாடி பேசாதீங்க, பாராட்டுங்க. நீங்க வந்து இந்த குறை இருக்குது சரி பண்ணிக்கங்க, நீங்க இன்னும் நல்லா நல்லா நீங்க பிக்கப் பண்ணுங்க, இன்னும் நல்லா நீ படி, இன்னும் நல்லா நீ வந்து முயற்சி பண்ணு என்று என்கரேஜ் பண்ண வேண்டும், என்று அவருடைய செயலை பாராட்ட வேண்டும். அதைதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தராங்க. நம்முடைய மனைவி இருக்காங்க, சமைக்கிறாங்க, நம்ம ஹோட்டலுக்கு போவோம், டெய்லி ஹோட்டலுக்கு போய் ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிடுவோம். சாப்பிடும் போது சாப்பிட்டு வெளியே வரும்போது இந்த கடை சாப்பாடு சூப்பரா இருக்குன்னு பேசுவோம், இந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பாடு டாப்பா இருக்குப்பான்னு பேசுவோம். என்னைக்காவது ஒரு நாள் கல்யாணம் பண்ணி 30 வருஷம் 40 வருஷம் 50 வருஷம் ஆச்சு, நம்ம மனைவி சாப்பாடு சமைச்சு நம்ம சாப்பிட்டு நல்லா இருக்குமா, டாப்பா இருக்கு நம்ம சொல்லிருப்போமா? அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க.
ஒரு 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 கணவன் மனைவி ஒரு ஊர்ல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு வயதான ஒரு வயோதிகரை கணவர் சாப்பிட அழைச்சிட்டு வராங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வைக்கிறாங்க மனைவி. ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சு அந்த வயோதிகர் சொன்னாராம், அந்த பெண்மணியை பார்த்து, எம்மா ரொம்ப அழகா சமைச்சிருக்க, நாக்குக்கு ரொம்ப ருசியா இருக்கு, ரொம்ப டேஸ்டா சமைச்சிருக்க என்று அந்த வயோதிகர் பாராட்டுகிறார். அந்த மனைவி, அந்த நபருடைய மனைவி அழுகுறாங்க, தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஏம்மா நான் நல்லது தானேம்மா சொன்னேன், நல்லா சமைச்சிருக்கம்மான்னு பாராட்டுறாரு வயோதிகர். அந்த அம்மா சொன்னாங்களா, இந்த ஆளை கல்யாணம் பண்ணி 40 வருஷம் ஆச்சு, இந்த ஆளை கல்யாணம் பண்ணி 40 வருஷம் ஆச்சு, 40 வருஷத்துல ஒரு தடவை கூட நான் சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னதில்லை. ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு இப்படி போட்டிருக்கலாமே, இப்படி செஞ்சிருக்கலாம், ஏதாவது குறைதான் சொல்லிட்டு இருக்காரு, அதை நினைச்சாதான் எனக்கு அழுவையா வருது அந்த அம்மா சொல்லிட்டான். சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு அந்த அம்மா சமையல் செஞ்சு கணவருக்கு புருஷனுக்கு கொண்டு வந்து வைக்கிது. அப்ப புருஷன் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு பொண்டாட்டியை பார்த்துட்டு, இன்னைக்கு சப்பாத்தி ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு, இந்த 40 வருஷத்துல இப்படி நம்ம சப்பாத்தி சாப்பிட்டதே இல்லைன்னு ரொம்ப பாராட்டினாராம். ஏன்னா எவனோ ஒருத்தவன் பொண்டாட்டியை பாராட்டி போனா நான் ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னு அவரு என்ன செய்யறாரு, தன்னுடைய மனைவி ரொம்ப டாப்பா சமைச்சிட்டாமா பாராட்டுறாரு. அப்ப பொண்டாட்டி திரும்பவும் அழுகுதான், திரும்பவும் தேம்பி தேம்பி அழுகுது. அந்த புருஷன் கேட்டாரா, ஏமா திருப்பி அழுகுற, நல்லா சமைச்சிருக்கேன்னு தானே சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்டாட்டி அந்த அம்மா சொல்லிச்சான், ஏன் நல்லா உத்து பாரியா, நான் இன்னைக்கு சுட்டது தோசை சுட்டு வச்சிருக்கேன், நீ சப்பாத்திங்கிற அழுகுறாரு. இப்ப அந்த மாதிரி நம்ம கதை போயிட்டு இருக்கு. ஆக நம்முடைய மனைவி சமையல் செய்தாலும் குறை சொல்லாமல் பாராட்டணும். அடுத்த தடவை நல்லா பண்ணு, அடுத்த தடவை நல்லா, என்ன செய்தாலும் யார் என்ன செய்தாலும் நாம் பாராட்ட வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய அருமை கணவர் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், ஆயிஷா அம்மா வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் என்னை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க, என் மேல உங்களுக்கு பிரியம் இருக்கா அப்படின்னு ரசூலுல்லாஹோட ஒய்ஃப் வந்து கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷாவே, ஹுப்புக ஃபீ கல்பிகல் உருவத்தில் உஸ்தா, நான் உனது மீது வைத்திருக்கக்கூடிய முஹப்பத் பாசம் இருக்குதே, அது இறுக்கமாக கட்டப்பட்ட மரத்திலே இறுக்கமாக கட்டப்பட்ட அவிழ்க்க முடியாத கயிற்றை போன்று யார் வந்து உன்னை பற்றி சொன்னாலும் என்ன நடந்தாலும் உன் மீது நான் வைத்திருக்கக்கூடிய பிரியம் அறுபடாத கயிற்றை போன்று அது ஒரு நாளும் அறுபடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப அந்த மனைவியை பாராட்டுறாங்க. மனைவி ஒரு விஷயம் செஞ்சா கணவன் பாராட்டணும், கணவன் ஒரு விஷயம் செஞ்சா மனைவி பாராட்டணும்.
அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தராங்க. ஹிராவுடைய குகையில ரசூல்லா இருந்துட்டு தவம் இருந்துட்டு ரசூல்லா ஓடோடி வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடோடி ஹதீஜா அம்மாவை பார்க்கறதுக்கு வராங்க. அப்ப ரசூல்லா பயந்தடிச்சு உடையாடுறாங்க. ஜம்மிலூனி ஜம்மிலூனி யா ஹதீஜா, ஹதீஜாவை என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள், எனக்கு என்னை பயந்து நடுங்கிக் கொண்டு பெருமானார் வருகிறார்கள். இதுவே நம்ம வீட்டுக்கு பயந்தடிச்சு எதையோன்னு பார்த்துட்டு வெளியில பார்த்துட்டு பயந்துட்டு உளுந்தடிச்சு வீட்டு குடியாருன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நம்ம மனைவி நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க, ஏயா இல்ல ஒரு ஆம்பளையா, வெளியில ஒரு மாடு போகுது, வெளியில ஒரு கழுதை போகுது, அதுக்கு போய் பயந்தடிச்சு முடியாத வெக்கமா இல்லை உனக்கு? அந்த மாதிரி ஒரு நிலைமை நம்மளுடைய காலத்துல சமூகத்துல இருக்கு. அந்த மனைவி ரசூலுல்லாவுடைய மனைவி சொன்னாங்களா, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹ் பயந்தடிச்சு உடியாடுறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நபியை பயப்படாது, ஏன் பயப்படுறீங்க? இன்னக்கல தக்ஸிபுல் மஅதூம், இல்லாதப்பட்டவர்களுக்கு கொடுக்கிறீர்கள், இல்லாதவர்களுக்கு உதவி செய்தீர்கள். வ தக்ஸிபுல் கல்ல, பெருமானாரை புகழ்ந்து பிறருடைய கஷ்டங்களை நீக்குகிறீர்கள், சிரமங்களை குறைக்கிறீர்கள், பிறருக்காக நீங்கள் பாடுபடுகிறீர்கள், நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும், வாருங்கள் என்று தன்னுடைய கணவனை அணைத்து ஆறுதல் படுத்தி பெருமானாரை பாராட்டி பேசுகிறார்கள் ஹதீஜா அம்மையார். ஹதீஜா அம்மையாருடைய பாராட்டு, அவருடைய ஊக்குவிப்பு, அவருடைய துணைதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தைரியமாக மக்காவிலும் மதீனாவிலும் இந்த மார்க்கத்தை பற்றி எத்தி வைப்பதற்கு தன்னுடைய மனைவி, தன்னுடைய அருமை மனைவி ஹதீஜா அம்மாவுடைய அந்த ஊக்குவிப்பும் பாராட்டும் பெருமானாருக்கு பெரிய பக்கபலமாக இருந்தது. பெருமானாருக்கு பெரிய பக்கபலமாக எப்போதுமே ரசூலுல்லாஹை பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா மனைவிமார்களும் கணவன் ஒரு விஷயத்தை செய்தால் அவரை பாராட்ட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹதீஸ் அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பெண்களை அதிகமாக நரகத்தில் பார்த்தேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதற்கு சொல்லும் போது கணவனுக்கு அவர்கள் மாற்றம் செய்கிறார்கள். யக்ஃபுர்னல் அஷீர, கணவனுக்கு அவர்கள், கணவன் ஒரு விஷயத்தை செய்கிறார், ஏதோ ஒரு வியாபாரத்துல, பிசினஸ்ல, கொடுக்கல் வாங்கல, உலக ரீதியாக துனியா ஏதோ ஒரு முயற்சி செய்கிறார் என்று சொன்னால் அவரை ஊக்குவிக்க வேண்டும், பாராட்ட வேண்டும், குறை பேசக்கூடாது. அதே போன்று மனைவி ஒரு விஷயத்தை செய்தாலும் அவளை பாராட்ட வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும், குறை பேசக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். யார் என்ன செய்தாலும் அவர்களை பாராட்ட வேண்டும். நம்முடைய பள்ளியில பில்டிங் கட்டுறாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. கட்டுவதற்கு முன்னால பல விமர்சனங்கள் வந்துச்சு. எதுக்கு பள்ளியில இருக்க பள்ளி கட்டணுமா, தொழுவதுக்கே ஆள் இல்லை, அப்படி இப்படி பல விமர்சனங்கள் வந்தது. ஆனால் கட்டப்பட்ட பிறகு, கட்டுவதற்கு முன்னால ஒரு விமர்சனம், கட்டப்பட்ட பிறகு ஒரு விமர்சனம். ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு கணவன் மனைவி கழுதையை கைத்தை புடிச்சுக்கிட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்க. இப்ப பாக்குறவங்க சொன்னாங்கன்னா, இது என்ன அறிவு கெட்டவங்களா இருக்கிறாங்களே, கழுதையை ரெண்டு பேரும் ஏறி உக்காந்து சவாரி பண்ணிக்கிட்டு போலாம், இப்படி நடந்து போறாங்களே குறை பேசினாங்க. அப்புறம் இவர் பார்த்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்களா, ரெண்டு பேரும் ஏறி உக்காந்துக்கிட்டு கழுதையில பயணம் செய்யறாங்க, கோவேரி கழுதையில. அப்ப பாக்குறவங்க அடுத்து பாக்குறவங்க சொன்னாங்க, ச்சே, ஒரு மனசாட்சியே இல்ல, ரெண்டு பேரும் ஏறி உட்காந்துக்கிட்டு கழுதைக்கு கஷ்டம் கொடுக்குறாங்களே குறை பேசினாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா பொண்டாட்டியை மட்டும் மேல உட்கார வச்சுட்டு புருஷன் கழுதையை கைத்த பிடிச்சி நடந்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தவங்க சொன்னாங்கன்னா சரியான பொண்டாட்டி தாசனா இருக்காங்க, பொண்டாட்டிக்கு அடிமையா இருக்காங்க, பொண்டாட்டி மேல உட்காந்துருக்கா, இவன் கீழே நடந்து வரான் என்று குறை பேசினாங்க. அப்புறம் பார்த்தாங்கன்னா பொண்டாட்டியை கீழே நடக்க விட்டுட்டு இவன் மேல ஏறி உட்காந்துட்டு கழுதையில வந்தாங்க. அப்ப அடுத்து பார்த்தவங்க சொன்னாங்கன்னா என்ன இவன் பொண்டாட்டியை வேலை வாங்குறான், யாராவது பொண்டாட்டியை நடக்க வச்சு கூட்டு வருவாங்களா என்று குறை பேசினாங்க. இப்படி எது செய்தாலும் குறை பேசக்கூடிய ஒரு சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதைதான் பெருமானார் சொல்கிறார்கள், ஒருவர் ஒரு முயற்சியை செய்கிறாரா, குறை பேசுவதை விடுங்கள், அவரை ஊக்குவியுங்கள், பாராட்டுங்கள், என்கரேஜ் செய்யுங்கள். அதைதான் இன்று ஓதப்பட்ட வசனங்களின் தொடர்ச்சியில் அல்லாஹ் சொல்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிறர்களை குறை பேசுவதை விட்டு பாதுகாத்து பிறருடைய விஷயங்களிலே பாராட்டுகளையும் பிறருடைய விஷயத்திலே நல்ல எண்ணங்களையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்கிற பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தருவானாக.